தமிழ்நாடு கால்நடை பராமரிப்புத்துறை சார்பாக திருவள்ளூரில் கோமாரி நோய் தடுப்பூசி ஐந்தாவது சுற்று முகாம் நுங்கம்பாக்கம் கிராமத்தில் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கர் அவர்கள் தலைமையில் துவக்கி வைத்தார். திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியத்துக்குட்பட்ட நுங்கம்பாக்கம் ஊராட்சியில் தமிழ்நாடு கால்நடை பராமரிப்புத்துறை சார்பாக கோமாரி நோய் தடுப்பு ஊசி ஐந்தாவது சுற்று முகாம் மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கர் ஐஏஎஸ் தலைமையில் நடைபெற்றது. இதில் நுங்கம்பாக்கம் கிராமத்தில் உள்ள கால்நடைகளுக்கு கோமாரி நோயிலிருந்து பாதுகாக்க தடுப்பூசிகள் செலுத்தப்பட்டது. அதேபோன்று சிறப்பு முறையில் கால்நடைகளை வளர்ப்பவர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் பாராட்டு சான்றிதழ் மற்றும் பரிசு பொருட்களை வழங்கினார். கால்நடைகளை எவ்வாறு வளர்க்க வேண்டும், அதற்கு நோய் அறிகுறி வந்தால் அதை எவ்வாறு கையாள வேண்டும் என கால்நடைத்துறையினர் விளக்கமாக கிராம மக்களுக்கு தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து மருந்து பொருட்கள் மற்றும் கால்நடைகளுக்கு தேவையான பொருட்களை மருத்துவர்கள் வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் நுங்கம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் பி பிரபாகரன் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், கிராம மக்கள், மருத்துவத்துறை சார்ந்த அதிகாரிகள், காக்களூர் ஆவின் தொழிற்சாலை பொது மேலாளர் ராஜேஷ், உதவி பொது மேலாளர் பானுமதி மற்றும் கால்நடை மண்டல இணை இயக்குனர் பாலகிருஷ்ணன், உதவி இணை இயக்குனர் பாஸ்கர் மற்றும் கால்நடை மருத்துவர்கள் உள்ளிட்டோர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கோமாரி தடுப்பூசி ஃபுட் மவுத் டிசீஸ் வேக்சினேஷனுக்கான இது தொடங்கி இருக்கிறோம் இன்னைக்கு. இன்னைக்கு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம நுங் நுங்கம்பாக்கத்துல அதுவும் சொசைட்டில தொடங்கியிருக்கோம் இல்லையா? எதுக்கு அப்படின்னா, நம்முடைய சொசைட்டில அதிகம் அளவுல பொதுமக்கள் பால் வந்து இங்கே உறுப்பினராகி ஊத்தணுன்றத உற்சாகப்படுத்துறதுக்காண்டி தான். சரியா? தனியார்ல கொடுக்கறத விட நம்ம அரசு சார்ந்த இந்த கூட்டுறவு சொசைட்டில நீங்க ஊத்துறப்ப உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்குது. கரெக்டா? இப்ப கூட்டுறவுல யார் யார் பால் ஊத்துறாங்களோ அவங்க எல்லாருக்கும் அரசு சார்புல நிறைய மானிய திட்டங்கள் இருக்கு மாடு வாங்குறது. கரெக்டா? அந்த மானிய திட்டத்துல முப்பத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு லட்ச ரூபாய்க்கு முப்பத்தஞ்சாயிரம் ரூபா மானியம். மானியம்னா என்ன? தள்ளுபடி. ஒரு லட்சம் தான் நீங்க வாங்கணும்னா அறுபத்தஞ்சாயிரம் தான். ஒரு மாடு எவ்வளோ? ஐம்பதாயிரம்னு வச்சுக்கோங்க. ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் நல்ல மாடு கிடைக்குமா? ஐம்பதாயிரம்னு வச்சுக்கோங்க. ரெண்டு மாடு வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப ரெண்டு மாட்டுக்கு ஒரு லட்சம் ஆறதுக்கு பதிலாக எவ்வளோ ஆகும்? அறுபத்தஞ்சாயிரம் தான். அதுக்கும் லோனு அரசு பேங்க்ல கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு நல்ல திட்டங்கள் யாருக்கு கொடுக்க போறோம்? சொசைட்டியில பால் ஊத்துறவங்களுக்கு மட்டும்தான். சரியா? உங்க எல்லாருக்கும் அது போல நம்ம இந்த வருஷம் நிறைய பேருக்கு மாடு வாங்கி தருவோம் மாவட்ட அளவில். ஆனா அதுக்கு முக்கியமா நீங்க என்ன செய்யணும்? சொசைட்டில அதிக அளவுல தரமான பாலை தொடர்ந்து ஊத்தணும். அதே போல நம்ம பசுமாடு பராமரிப்புக்கும் சொசைட்டில பால் ஊத்துறவங்களுக்கு அவங்க மாட்டுக்கு தனி முன்னுரிமை கொடுத்து, இப்ப தடுப்பூசியே அதனாலதான் ஃபர்ஸ்ட் எந்த எந்த மாட்டுக்கெல்லாம் போட போறோம்? சொசைட்டிக்கெல்லாம் எந்த மாடு இருக்கோ அதுக்கெல்லாம் தடுப்பூசி முதல்ல, அதுக்கு அடுத்து தான் தனியாருக்கு ஊத்துறவங்களுக்கு. எல்லாருக்கும் போடுவோம், ஆனா நமக்கு தான் ஃபர்ஸ்ட். தீந்தே போச்சுனாலும் நமக்கு பிரச்சனை வரக்கூடாது. அதே போல நீங்க நம்ம கால்நடைக்கு ஏதாவது பிரச்சனைனாலும் கால்நடை ஆஸ்பத்திரிகளுக்கு போனா ஃபர்ஸ்ட் எந்த மாட்டை பார்ப்பாங்க? சொசைட்டி மாட்டை பார்க்கணுன்றதை நாங்க கால்நடை பராமரிப்பு துறைக்கு சொல்லியிருக்கிறோம். டாக்டர் டாக்டர் நம்ம மாட்டுக்கு தான் கொடுப்பாங்க. நம்ம சொசைட்டில ஊத்துறதை அதிகம் பண்ணி நம்ம பாலை அதிகப்படுத்தணும். கரெக்டா? அப்பதான், ஏன்னா நம்ம சொசைட்டில ஊத்துற பால் பொதுமக்களுக்கு மானிய விலையில போய் சேர்றப்ப நம்ம பிள்ளை நம்மளுடைய சமுதாயத்துல இருக்க குழந்தைங்க தாய்மார்கள்லாம் நம்ம குடிக்கிறப்ப புரதச்சத்து அதிகமாகுமா? ஸோ அது ரொம்ப முக்கியம். சரியா? இப்போ நீங்க எல்லாம் சொசைட்டில ஊத்துறவங்களா? உங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், நன்றி. தொடர்ந்து நிறைய ஊத்தணும். சரியா? இன்னொன்னு வந்து பேருக்கு ஒரு மாட்டு பாலை மட்டும் ஊத்திட்டு பத்து மாட்டு பாலை தனியாருக்கு ஊத்தக்கூடாது.
ஃபுல்லா அப்படியே தான் ஊத்துறோம்.
ஆஹ் பத்து மாட்டு பாலையும் சொசைட்டிக்கு தான் ஊத்தணும்.
ஊத்துறோம்.
புரியுதா?
ஆ, ஊத்துறோம்.
இப்ப நான் இன்னொன்னு இவ்வளவு நல்லது செய்யற அதே டைம்ல என்ன பண்ண போறேன்னா, யார் யார் இந்த மாதிரி சொசைட்டில சும்மா உறுப்பினர் ஆயிட்டு அங்கேயும் நல்லது வாங்கிட்டு வெளியே ஊத்துறாங்களோ அவங்கள உறுப்பினர் இருந்து நீக்க போறேன்.
கணக்கு பாரு சார்.
புரியுதா? அந்த மாதிரி நீங்களே ஆள்லாம் சொல்லுங்க நமக்கு.
நாங்களே ஊத்துறோம்.
புரியுதா? ஸோ வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய நம்முடைய ஆர்ஜேடி அனிமல் ஹஸ்பண்டரி மற்றும் இங்கு ஏடி டிடி மற்றும் இங்க இருக்க வெட்டினரி அசிஸ்டன்ட் சர்ஜன், அனைத்து கால்நடை பராமரிப்புத்துறையை சேர்ந்த அனைத்து அதிகாரிகள், மருத்துவர்கள், கால்நடை மருத்துவர்கள், இங்க இருக்கக்கூடிய பஞ்சாயத்து தலைவர் மற்றும் அனைத்து பஞ்சாயத்து உறுப்பினர்கள், பொதுமக்கள், சொசைட்டியினுடைய மரியாதைக்குரிய உறுப்பினர்கள், உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அது வேண்டாம்.
கால்நடை பராமரிப்பு துறை மற்றும் ஆவின் இணைந்து கோமாரி தடுப்பூசி முகாம் இன்று சிறப்பாக நடந்து முடிந்ததற்கு வருகை தந்த அனைத்து உறுப்பினர்கள் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை உயர் அலுவலர்கள் மற்றும் ஆவின் பொதுமேலாளர், உதவி பொதுமேலாளர், கூட்டுறவு சார் பதிவாளர் அனைவருக்கும் ஆவின் சார்.
அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம். இன்றைய தினம் நமது மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களால் இந்த நுங்கம்பாக்கம் ஊராட்சியில் கோமாரி நோய் தடுப்பு.